மகாபாரதம் பகுதி எண்பத்து நான்கு பகவான் நாராயணனின் அவதாரமான அந்த கிருஷ்ணன் மீது பகதத்தன் தொடர்ந்து அம்புகளை விடுத்தான் அந்த அம்புகள் கிருஷ்ணனின் ஸ்பரிசம் படுவதற்கு தங்களுக்கு கிடைத்த வாய்ப்பாக கருதி கிருஷ்ணனின் உடலில் மாலை போன்ற வடிவில் போய் விழுந்தன அந்த அம்புமாலையை தாங்கிய கிருஷ்ணரின் அழகை தேவர்கள் வானுலகில் இருந்தபடி புகழ்ந்தனர் உலக உயிர்கள் பகவானின் மீது பல தோஷனைகளை செய்கின்றன நீ ஆண்டவனா உனக்கு கண் இருக்கா காது இருக்கா என்றெல்லாம் நாம் கூட துன்ப காலங்களில் பகவானை திட்டுகிறோம் பகவான் அதை பொருட்படுத்துகிறானா கண்டு கொள்ளாமலே இருக்கிறான் நமது திட்டுகளையும் அர்ச்சனையாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவனிடம் இருக்கிறது அதுபோல் தான் பகதத்தன் தன் மீது தொடுத்த அம்புகளை மாலையாக ஏற்றுக்கொண்டாராம் கிருஷ்ணர் இப்போது பரமாத்மா மனித நிலைக்கு திரும்பினார் அர்ஜுனா பிடி இந்த நாராயணாஸ்திரத்தை பகதத்தன் மீது இதை எய்தால் அவன் அழிவது உறுதி என்றார் அந்த அம்பை பணிவுடன் வாங்கிய அர்ஜுனன் அதை பகதத்தன் மீது எய்தான் மலை போல் நின்று போரிட்டுக் கொண்டிருந்த பகதத்தனை அது பல நூறு துண்டுகளாக கிழித்து போட்டது மேலும் அவனுடைய யானைப்படை முழுவதையும் அழித்து விட்டது இது கண்டு சகுனியின் புத்தல்வர்கள் ருஷஜஜயன் ஜெயன் என்பவர்கள் அர்ஜுனன் மீது அம்பு எய்தனர் அவற்றை லாவகமாக சமாளித்த அர்ஜுனன் அவ்விருவரையும் கொன்றான் இதை கண்ட சகுனி மிகுந்த ஆவேசத்துடன் தர்மரை கொள்வதற்காக வில்லுடன் தேரில் பாய்ந்தான் தர்மர் அவனிடம் ஏ சகுனி இங்கே நடப்பது சூதாட்டமல்ல போர் இங்கே அம்புகளுக்கு தான் வேலை அவை ஒன்றும் பகடைக்காய்கள் அல்ல மரியாதையாக ஓடிவிடு இல்லாவிட்டால் இக்கணமே என் அம்புகளுக்கு பழியாவாய் என்று கடும் குரலில் எச்சரித்தார் அந்த வார்த்தைகளே சகுனியை பயமுறுத்த சகுனி ஆவேசம் உடுங்கி ஓடிவிட்டான் இன்னொரு புறத்தில் பீமன் தனியொருவனாக நின்று துரோணர் அவர் மகன் அஸ்வத்தாமன் துரியோதனன் கர்ணன் ஆகிய வீராதி வீரர்களை சமாளித்துக் கொண்டிருந்தான் அவன் மீது தொடுக்கப்பட்ட அம்புகள் மலையில் விழுந்த மழை துளி போல் தெரித்து விழுந்ததே தவிர பயனேதும் ஏற்படவில்லை ஆனால் தன் பானங்களால் எதிர்த்து நின்ற அனைவரையும் காயமடையச் செய்தான் ஒரே நேரத்தில் தர்மர் கிருஷ்ணனுடன் கூடிய அர்ஜுனன் பீமன் ஆகியோரின் கொடிய தாக்குதலை தாழ முடியாமல் கௌரவ படைகள் பின்வாங்கின இந்த சமயத்தில் கர்ணன் துரோணரை நோக்கி கேலியாக பேச ஆரம்பித்தான் குருவே நேற்று தாங்கள் தர்மரை சிறைபிடிப்பதாக வாக்களித்தீர் இன்று அதை நிறைவேற்றி எங்கள் மனங்களை குளிரச் செய்துவிட்டீர் வேதம் ஓத்தும் உமக்கு போர் தொழில் சரிவராது என்பதை இப்போதாவது புரிந்து கொண்டீரா என்றான் சிரித்தபடியே துரோணருக்கு அவமானமாக போய்விட்டது ஏ கர்ணா இவ்வளவு ஆணவமாக பேசுகிறாயே உன்னால் மட்டும் தர்மரை விற்போரில் ஜெயித்து விட முடியுமா என்ன கர்ணா நீ மட்டுமல்ல இங்கிருக்கும் வீரர்கள் யாராயிருந்தாலும் சரி தர்மரை சிறைபிடிப்பவன் யாரோ அவனே இந்த உலகத்திலேயே சிறந்த வீரன் என்று கௌரவிக்கப்படுவான் முட்டித்தாள் செய்யுங்கள் ஆனால் அவனை எதிர்க்க செல்வோருக்கு ஒன்று சொல்கிறேன் தர்மனின் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகள் ராமபானத்தை விட வலிமை வாய்ந்தவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்றார் இப்படியாக அன்றைய மாலை பொழுது நெருங்கவே போர் முடிவுக்கு வந்தது கவுரவர்கள் பகதத்தன் சகுனி புத்தல்வர்கள் போன்றோரின் இழப்புடன் பாசறை திரும்பினர் மறுநாள் பதிமூன்றாவது தினமாக போர் தொடர்ந்தது அன்று துரோணர் மிகச்சீக்கிரமாக போர்க்களத்துக்குப் போய்விட்டார் திரவுபதியின் சகோதரனும் பாண்டவர் சேனாதிபதியுமான பெரும் பெரும்படையுடன் வந்து சேர்ந்தான் அவனை துரோணர் கடுமையாகத் தாக்கினார் அவரது போர்த்திறனை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை அவரது வீச்சு முன் நிற்க முடியாத அவன் பலமிழந்து ஓடிவிட்டான் ஒரு படையின் சேனாதிபதியை புறமுதுகிட்டு ஓடினால் நிலைமை என்னாகும் என்பதை சொல்ல தேவையில்லை திருஷ்டத்தியும்னன் தலை குனிந்து தர்மர் முன் வந்ததும் தர்மர் அவனைத் தேற்றினார் வெற்றியும் தோல்வியும் மனித வாழ்வில் சகஜமானவை திறமைசாலிகளும் தோற்றுப் போவதுண்டு யானைக்கும் அடிசறுக்குவதுண்டு திருஷ்டத்தியும்னன் மகாவீரனா இனும் துரோணரின் தோற்று வந்து நின்றதைக் கண்ட தர்மர் அவனை கோப்பிக்கவில்லை கேலி செய்யவில்லை மாணவன் தேர்வில் குறைந்த மார்க் வாங்கினான் என்றால் அவனை புண்படுத்தும்படி பேசக்கூடாதது அடுத்த முறை நல்ல மார்க் வாங்கு என ஆறுதல் சொல்ல வேண்டும் அது அவனை ஊக்கப்படுத்துவதாக அமையும் அப்படி ஒரு மாணவனின் நிலையில் வந்து நின்ற திருஷ்டத்தியம்னனை நெஞ்சோடு அணைத்து கொண்ட தர்மர் இதற்கெல்லாம் கலங்கலாமா உன்னிலும் சிறந்த வீரன் யார் இருக்கிறான் இந்த பூமியிலே நீயே கலங்கினால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் இருப்பினும் இப்போது நீ களைத்திருக்கிறாய் சற்று ஓய்வெடுத்து விட்டு பிமன்யுவை அழைத்து கொண்டு போ என்றார் அபிமன்யுவும் திருஷ்டத்தியம்னனும் சற்று நேரத்தில் களத்தில் புகுந்தனர் சிறுவனாயினும் அபிமணி அன்று கொன்றழித்த வீரர்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காது துர்கை அவனது தோளில் விளையாடினால் அபிமன்யு சுபத்திரையின் மகன் என்பதால் கிருஷ்ணர் அவனுக்கு தாய்மாமன் இல்லையா தாய்மாமன் தனக்கு கற்றுத்தந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்து தொடுத்த அம்புக்கள் கவுரவர் படை அமைத்திருந்த வியூகத்தையே சிதறடித்தது கவுரவப்படை தளபதியும் ஆச்சாரியருமான துரோணரை நோக்கி அவன் அனுப்பிய அம்புக்கள் அவரை நிலைக்குளைய செய்தன அவர் தடுமாறி நின்றார் ஒரு சிறுவனிடம் தோற்றோமே என்று தலை குனிந்து நின்ற வேளையில் கர்ணன் அபிமன்யுவை நோக்கி வந்தான்